எல்லார்கிட்ட சொல்லிட்டேனே, அப்படியே பேசிட்டு வா.
ஆ சொல்லு சொல்லுங்க சார். பேசுங்க.
ஆனா அப்படியே கே- யார் கேட்க போறீங்க கேள்வி சொல்லுங்க, பட்டு பட்டுன்னு கேட்கறேன்.
எப்படி இருந்துச்சா படம்?
ஆ, படம் நல்லா இருந்தது சார். அதாவது பாத்தீங்கன்னா ரொம்ப எதிர்பார்த்து போனீங்கன்னா ஆ இதுவாகுது. ரொம்ப எதிர்பார்க்காம போங்க, படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு படத்துல, நல்லா பிடிச்சிருந்துச்சு.
பிடிச்சிருந்த சீன் சொல்றீங்களா? எனக்கு பிடிச்சிருந்த சீன் என்ன சொல்ற என்ன சொல்றது, எனக்கு பணம் தான் சார் பிடிச்சிருக்கு. அவங்க சொல்ற டைலாக் வந்து பணம் மட்டும்தான் வாழ்க்கைன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா வந்து இன்னைக்கு உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா சொந்தக்காரங்க வந்து சரி எல்லாருமே வந்து பணம் இல்லைன்னா எதுவுமே இல்லை. உண்மையான வார்த்தை அது. அது ப- அதனால அந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுதான் மெயினா இதுவாகுது. ஏன்னா முனிஷ்காந்தும் முனிஷ்காந்தோட சப்போர்ட்டிங் கேரக்டரும் வந்து பாருங்க, அவங்களும் வந்து ஏதாவது ஒரு சேனல் ஆரம்பிக்கலாமா, பணம் நம்மளுக்கு கடைசி அதுக்கு எல்லாமே பண்ணலாம்னு சொல்றாங்க பாத்தீங்களா. சோ பணம் தான் முக்கியம். அதனால அந்த கான்செப்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு.
பழைய படத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
வித்தியாசம் கேக்குறீங்களா? அந்த படத்துல இருக்கிற பயன்படுத்துறது இதுல இல்ல. ஏன்னா அந்த படத்துல கொஞ்சம் மியூசிக்கே பயன்படுத்திருப்பாங்க, பயமா இருக்கும். அதோட எஃபெக்ட் வந்து இதுல இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனா இந்த படத்தை எப்படி எடுத்திருக்காங்களோ அதுக்கேத்த மாதிரி நல்லா இருக்கு படம். அதான் சொன்னேங்க, அந்த ஜென்ம நட்சத்திரத்தை எதிர்பார்த்து இதை போனீங்கன்னா ஏமாந்துருவீங்க. ஓகேங்களா? இது இந்த ஜென்ம நட்சத்திரம் இப்ப எடுத்திருக்காங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல, இப்ப அதுக்கு ஏத்த மாதிரி எடுத்திருக்காங்க. நம்ம நினைச்சு போனா படம் நல்லா இருக்கு அப்படி சொல்லலாம்.
ஃபேமிலியா படம் பார்க்கலாம்.
ஃபேமிலியா பார்க்கலாம், ஃபேமிலி பார்க்கலாம், பசங்களை கூட்டு வந்து நம்பி பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம், நல்லா இருக்கு படம்.
அதாவது நல்ல சப்ஜெக்ட், நல்ல சப்ஜெக்ட். ஹாரர் அப்படின்னோடனே ஹாரர் வந்து நம்ம கோர் வந்து என்ன பண்ணுவோம்னா கிளாமர் எடுத்துப்போம். இது அப்படி இல்லை, ஃபேமிலி சப்ஜெக்டை ஹாரராக கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் காட்டியிருக்காங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுது. ஆக்டர் ஆக்டர்ஸ்ல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ஃபீல் இருந்தது. அந்த டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் நாங்கள் நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த குவாலிட்டி தெரியுது. குட்.
படத்துக்கு பிளஸ் என்ன சொன்னீங்க?
படத்தோட ப்ளஸ் என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆஹ், அந்த ஃப்ரெண்ட்ஷிப்போட யூனிக் காட்டியிருக்காங்க. ரெண்டாவது வந்து ஆஹ், ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு குழந்தைக்காக
ஆ, சொல்லுங்க.
சம்மந்தமே இல்லாத ஒரு குழந்தைக்காக ஒரு டீம் ஆஃப் பீப்புள் வந்து ஒர்க் பண்ணது வந்து ஒரு நல்ல ஹியூமனிட்டி காட்டினாங்க. Good horror also.
Technique அப்படி எப்படி சார்?
டெக்னிக்கலாக ரொம்ப நல்லா இருக்கும். சவுண்டாக இருந்தது. எல்லாமே கனெக்டடாக இருந்ததுனால ஒரு நல்ல ஒரு பர்சன்டேஜ் மூவி. ஆக்சுவலி வந்து நைன் கொடுக்கலாம். Thank you, thank you.
எப்படி சொல்றது, ஆடியன்ஸோட பார்க்கறதுக்கு ரொம்பவே புதுசா இருந்துச்சு.
I feel good sir. ஏன்னா நான் மீடியா இண்டஸ்ட்ரியில இருந்தோம்னா பதினாலு வருஷம் ஆச்சு.
The way அவங்க எல்லாத்துக்கும் குட்டி குட்டி எமோஷன்ஸ்க்குலாம் ரியாக்ட் பண்ணி அண்ட் குட்டி குட்டி காமெடிக்கெல்லாம் ரொம்பவே ரசிச்சு சிரிச்சாங்க.
இப்போ ஃபோர்டீன் இயர்ஸ் மீடியா ரொம்ப நல்லா
So it was like so happy seeing with audience. அந்த க்ரௌடோட பார்க்குற அந்த எனர்ஜியே so different. Yeah, thank you, thank you for coming.
Horror.
ஜென்ம நட்சத்திரம் படத்துல இருந்தா வெளியே வரும். ஸோ ஆடியன்ஸ் எல்லாம் எல்லா ஆக்டர்ஸுமே ஹாரராக இருக்கட்டும், காமெடியாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா ரிசீவ் பண்ணாங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட கண்டிப்பாக வந்து இந்த படத்தை பாருங்க. ஏன் நான் சொல்றேன்னா, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு த்ரில்லிங் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஒரு ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக வந்து பாருங்க. அண்ட் க்ரௌடோட பார்த்தது எல்லாமே, அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சூப்பரா பண்ணிருக்காங்க. மியூசிக் ஏன் தெரியல, ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே இல்ல. சவுண்ட்ஸ் எல்லாம் அவ்வளவு கிளியரா நல்லா இருந்தது மூவி பார்க்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ஓகேவா?
ஓகே தான், ஓகே தான். ஹாரர் மூவி மாதிரி இருந்தது சார். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போது கிளைமேக்ஸ்ல பாத்தீங்கன்னா அப்படியே ட்விஸ்ட் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ், அப்படியே ஹாரர் மூவி மாதிரியே இல்ல, வேற மாதிரி மாறிடுச்சு. அது ஆ ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் பார்க்கலாம்.
டென்னுக்கு எவ்வளோ ரேட்டிங்?
நான் ஒரு எயிட் பாயிண்ட் ஃபைவ் இந்த மாதிரி சொல்லலாம்.
அந்த அதாவது
ஸ்டோரி ஒரு நார்மல் ஹாரர் ஸ்டோரி தான். பட் ஆனால் அது கடைசியில கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சொல்ல ட்ரை பண்ணியிருந்தாங்க. ஸோ குட் அட்டம், ஓவரால் நல்ல அட்டம்.
மியூசிக்ல
மியூசிக் என் ஃப்ரெண்டு தான் மியூசிக் டைரக்டர் இந்த படத்துக்கு. அவன் வந்து ரெண்டாவது படம் அவனுக்கு நல்லா ப- நல்லா போட்டிருக்கான். என் ஃப்ரெண்ட் நினைச்சு ரொம்ப பெருமையா இருக்கு. என் ஃப்ரெண்ட் சஞ்சய் மாணிக்கம் தான் மியூசிக் டைரக்டர்.
டென்னுக்கு எவ்வளோ ரேட்டிங் சார்? டென்னுக்கு எவ்வளோ ரேட்டிங்?
டெக்னிக்கலி த்ரீ கொடுக்கலாம்.
ஹாரர் எல்லாமே ஆக்டர்ஸ் எல்லாமே பிளாஸ்ட் பண்ணிருக்காங்க. சூப்பரா இருந்துச்சு.
படத்துல பாசிட்டிவ் என்ன சொல்லுவீங்க, நெகட்டிவ் என்ன சொல்லுவீங்க?
படமே ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ், நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா இதே மாதிரி இருக்கு. ரெண்டு வில்லன் இருக்காப்புல கண்டுபிடிச்சி நம்ம மியூசிக்ல
படம் நல்லா இருக்கு. ஆஹ் அதுவும் இல்லாம பேய் படம்னா இப்படிதான் இருக்கணும்னு இல்லாம ஒரு புது கான்செப்ட் இருந்துச்சு. அதுவும் இல்லாம நல்ல ஒரு ஜம்ப் ஸ்கேர் கொடுத்துருந்தாங்க. சிஜிஐ மட்டும் கொஞ்சம் கம்மியா இருந்தது, அவ்வளவுதான். அதோட நல்லா தான் இருந்துச்சு.
பழைய படத்தோட ப்ரீக்வல் சீக்வல் நினைச்சேன், பார்த்தா அது ப்ரீக்வல். அதே மாதிரியே படம் கொண்டு போனாங்க. லாஸ்டா அதே மாதிரியே முடிச்சிட்டாங்க படத்தை. ஆனா ஃபர்ஸ்ட் சொன்னதுக்கும் லாஸ்ட் நடந்ததுக்கும் சம்மந்தமே இல்லை.
அந்த படத்துக்கும் பழைய படத்துக்கும் புது படத்துக்கும் லாஸ்ட் சீன் தான் கொஞ்சம் கரெக்டா இருக்கு. லாஸ்ட் சீன் நாய், அது ரெண்டு தான் கரெக்டா இருக்கு.
டென்னா டென்.
தேட்டர் பத்தி கேட்கல, படத்தை பத்தி கேக்குறேன் நானு.
படத்துல அவ்வளவு பெருசா
ஓகே ஓகே தலைவா, thank you. ஏன் படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
என்ன பிடிச்சிருக்கு?
ஆஹ் அந்த த்ரில்லாம் போக போக இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா போச்சு. அதனால இருந்தது. ஆனா ஆ நல்லா இருந்துச்சு.
த்ரில்லர்லாம் ஒர்க் அவுட் ஆயிருச்சா? ஓகே, யாரோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
ஆ பெஸ்ட், நல்லா இருந்தது. ஆனா
யார் ஆக்டிங் பிடிச்சிருந்துச்சுன்னு கேட்டேன், பெஸ்ட்.
ஹீரோ ஹீரோட ஆக்டிங் வேற லெவல் இருந்தது.
ம் okay.
Hero, heroine nine point five கொடுக்கலாம்.
ஓகே, thank you. இல்ல, படம் எப்படி இருந்துச்சு? என்ன பிடிச்சிருந்துச்சு படத்துல? ஓகே தலைவா, அடுத்து நல்லா இருந்துச்சுங்களா? ஓகே, படம் எப்படி இருந்துச்சு? ஏங்க, படம் எப்படிங்க இருந்துச்சு? என்ன பிடிச்சிருந்துச்சு?
ஸ்க்ரீன் பிளே நல்லா இருந்தது.
த்ரில்லர்லாம் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சா?
ஆமா, ஃப்ரம் the பிகினிங்கே வந்து அவங்க ஒரு இது கொடுக்குறாங்க, க்ளூ மாதிரி கொடுத்துட்டே இருக்காங்க, இதான் ஸ்டோரி அப்படின்னு.
அது நல்லா இருந்துச்சு. ஓகே, படம் எப்படிங்க இருந்துச்சு? என்ன பிடிச்சிருந்துச்சு படத்துல?
சூப்பரா இருந்தது. அந்த ஹாரர் மூவி தான் நல்லா இருந்தது.
ஓகே, த்ரில்லர்லாம் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சுங்களா?
சூப்பர்.
ஓகே, ஏங்க, படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
என்ன பிடிச்சிருந்துச்சு படத்துல?
எல்லாமே நல்லா தான் இருந்தது.
படம் எப்படிங்க இருந்துச்சு?
சூப்பரா இருந்தது.
என்ன பிடிச்சிருந்துச்சு?
எல்லாமே பிடிச்சிருந்தது.
படம் எப்படி இருந்துச்சு? எப்படி இருந்துச்சு?
சார், படம் சூப்பரா இருக்கு சார். சாங்ஸ் எல்லாம் செம்மையா இருக்கு. மூவி யூஸ் பண்ணி சவுண்ட்ஸ் நல்லா இருக்கு.
பத்துக்கு எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க?
ஹாரர் மூவி மாதிரி வேற மாதிரி இருக்கு.
ஓகே, த்ரில்லர்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்குங்களா? பயம்லாம் வருதா தியேட்டர்ல இருக்கும்போது?
ரொம்ப பயம் வருது.
ஆ
வில்லன் கேரக்டர் இருக்கு.
ஓகே, அது நல்லா இருந்துச்சு. ஓகே, படம் எப்படி இருந்துச்சு?
சவுண்ட் எஃபெக்ட்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆ ம் பிஜிஎம்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்குங்களா?
அது நல்லா ஒர்க் அவுட் ஆகுறாங்க. பிஜிஎம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆ என்ன பர்டிகுலரா உங்களுக்கு இந்த படத்துல என்ன ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
ஆஹ் அந்த வில்லன் ரோல் நல்லா கேட்டாங்க, அது நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு.
ஓகே,
அந்த லாஸ்ட்ல வந்து க்ளோசிங் நல்லா இருந்துச்சு.
இதுல ஏதாச்சும் எமோஷனல் கன்வே பண்ணிருக்காங்களா? ஏதாச்சும் கருத்து ஏதாச்சும் போட்டிருக்காங்களா?
ஆஹ் கருத்து மாதிரி பெருசா நம்மளுக்கு எதுவும் இல்லை. பட் வந்து அவங்க என்ன எய்ம் பண்ணிருக்காங்க, நல்லா ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. லைக் நம்ம லாஸ்ட் பார்ட்ல அந்த, ஐ மீன், பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த இது வந்து மெயின் பார்ட் வந்துச்சு இல்லையா? ஸோ அதுக்கு பிகினிங்ற மாதிரி அவங்க காட்டியிருக்காங்க. அது நல்லா கன்வே ஆயிருக்கு.
ஓகே, அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
நல்லா ஒர்க் அவுட்.
ஓகே, அடுத்து மூவி.
நல்லா இருக்கும். போர் அங்கங்க சின்ன போர் தான். ஓகே, படம் ஒன் டைம்.
என்ன மாதிரி ஆடியன்ஸ் கனெக்ட் பண்ணிக்கலாம்?
எல்லாரோட ஆடியன்ஸ் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் எல்லாமே வந்து பார்க்கலாம், நல்லா இருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே நல்லா இருக்கு.
டென்னுக்கு எவ்வளவு ரேட்டிங்?
டென்னுக்கு ஒரு செவன் கொடுக்கலாம் சார். அந்த அளவுக்கு பிஜிஎம்லாம் சூப்பரா பண்ணிருக்காங்க.
மியூசிக்
பிஜிஎம்லாம் ரொம்ப நல்லா காட்டியிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா.
நான் படம் எப்படி
ஃபோன் விட்டுவாங்க.
ஓகே, நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா போச்சு. ஆனால் ப்ராப்ளம் என்டர்டைன்மெண்ட்
காலி ஃபர்ஸ்ட்லேயே முடிச்சிட்டாங்க அவரை. ரெண்டு கொஞ்சம் நல்லா இருந்தது. நல்ல ஒரு ஆக்டர் ஃபர்ஸ்ட்லேயே காலி படத்தை கொஞ்சம் நல்லா போயிட்டு இருந்தது. செகண்ட் ஹாஃப் சூப்பரா மியூசிக் சூப்பர் இருந்தது. படத்துக்கு ஆகுது மியூசிக் மட்டும் தான். ஃபைனலாக தான் ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது.
ஸ்டோரி எப்படி?
ஸ்டோரி சூப்பர் இருந்தது. அதான் செகண்ட் ஹாஃப்லுமே என்ன போயிட்டே இருக்கு, நாயெல்லாம் வச்சு பயப்படுறது ஒண்ணுமே இல்லைன்னு பார்த்துட்டு இருந்தா செகண்ட் ஹாஃப் சூப்பராக ஃபைனல்
டென்னுக்கு எவ்வளோ ரேட்டிங்?
டென்னுக்கு டென்னுக்கு ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ்.
படம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப ஹாரர் மூவி ரொம்ப சூப்பரா பண்ணிருக்காங்க, நல்லா இருக்கு. கிளைமேக்ஸ் உண்மையா ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு, நல்லா இருக்கு படம் பார்க்கலாம். ஆ ரொம்ப ஹாரர் சஸ்பென்ஸா லாஸ்ட் கிளைமேக்ஸா ட்விஸ்ட் ரொம்ப சூப்பரா பண்ணிருக்காங்க, நல்லா இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள் அந்த சிஜி ஒர்க் மட்டும் கொஞ்சம் செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. படம் ஓகே, நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
படம் எப்படி தலைவா? என்ன பிடிக்கும் சார்? படம் எப்படி? படம் எப்படி? படம் எப்படி? படம் படம் எப்படி இருந்துச்சு?